முத்தழகு அவங்களோட வயலுக்கு வராங்க. வரும்போது யோசிச்சுட்டே வராங்க, இன்றைக்கி வயலுக்கு எல்லாமே தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. பார்த்தா மோட்டர்லேருந்து தண்ணி வேற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கு. என்னது இது, எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. என்ன இது பக்கத்து வயலுக்கு போயிட்டுருக்கு, இன்றைக்கி நமக்கு தானே வரணும் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அங்கே பூமி இருக்கார். பூமி கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இன்னைக்கு என்னோட வயலுக்கு தான் தண்ணி பாய்ச்சணும், நீங்கள் எதுக்காக உங்கள் வயலுக்கு தண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டுடைய பூமி சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது, நான்லாம் தண்ணியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, இன்றைக்கி என்னோட வயலுக்கு தான் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட நான் ஏன் பேசணும், என்னால் முடியும், நானே போயிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணுறேன் அப்படின்னு முத்தழகு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. மோட்டர் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே பின்னாடியே பூமி ஓடுறாரு. ஓடி போய் அப்படி தடுக்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்துட்டு அந்த மோட்டரை ஆஃப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன், எதுக்காக? நான் தான் சொல்கிறேன்ல, இன்றைக்கி தான் எங்களுக்கு தண்ணி வேணும்னு நான் சொன்னேன், என்ன கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. பூமி கையை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாரு. மோட்டார் ரூம்லேயே மாற்றி மாற்றி கையை இழுத்துக்கிறாங்க. அப்படியே சுற்றுறாங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நான் தான் போடுவேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தடுக்கிறாரு பூமி. முன்னாடி போயிட்டு அந்த சுவிட்சை அப்படியே தடுக்கிறாரு. அப்பயும் தள்ளி விடுறாங்க முத்தழகு. தள்ளி விட்டுட்டு மோட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ அப்படியே கை வைக்கிறாரு. மோட்டர் சுவிட்ச் அப்படியே பட்டு ஷாக் அடிக்குது. ரெண்டு பேருக்குமே சேர்த்து ஷாக் அடிக்குது. அப்படியே எகிரி கீழே விழுறாங்க. கீழே விழுந்தோடனே அப்படியே ரெண்டு பேருமே கிடக்குறாங்க. எழுந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஐயோ ஷாக் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமாக கத்துறாங்க. எல்லாம் உங்களால் தான், நான் ஒழுங்காக சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருப்பேன்ல, எதுக்காக நீங்கள் வந்து தடுத்தீங்க, இப்போ பாருங்கள் எப்படி ஷாக் அடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமாக கத்துறாங்க. என்னங்க பேசுகிறீங்க, எனக்கு தான் ஃபஸ்ட்டு ஷாக் அடிச்சுது, அடுத்தது தான் உங்களுக்கு அடிச்சது, நீங்கள் தான் காரணம், இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்க அவ்வளோதான். ஆமாம், நீங்கள் என்ன, நீங்கள் வந்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டே இருக்கீங்க, வந்தீங்களா உங்கள் வேலையை பார்த்தீங்களா, போயிட்டே இருங்க, தேவையில்லாமல் டெய்லி என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்க அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு முத்தழகு பயங்கர கோவமாக திட்டுறாங்க. நானும் உங்ககிட்ட சண்டைக்கு வரேன், நீங்கள் தான் வரீங்க என்கிட்ட அப்படின்னு பூமி சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க.